வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஏழை முக்கால் சென்ட் வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற பைபாஸில், அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. கொங்கு வேளாளர் கல்யாண மண்டபம். இந்த மண்டபம் பல்லடத்தில் இருக்குதுங்க. இந்த மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் சிட்டிக்குள்ளேயே லேண்ட் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த லேண்டுங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், கொங்கு கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் வர்ற தார் ரோட்டில் வரணும். அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பைபாஸ் ரோட்லேருந்தே வாக்கபிள் டிஸ்டன்ஸ். பிரணவ் ஸ்கூல், இந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்தில் கல்யாண மண்டபம், Pranav international school, Palladam bus stand ஒரு கிலோமீட்டரில், அருணோதயா மால் ஒன்றரை கிலோமீட்டரில், ஜோஹோ ஐடி பார்க்கு ஏழு கிலோமீட்டரில், இதெல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல மெயினான இடங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி பாருங்கள், தார் ரோடு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தார் ரோட்லேருந்து நூறு அடியில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க லேண்டு, வடக்கு பார்த்த லேண்டுங்க. தார் ரோட்லேருந்து வர்றது இருபத்தஞ்சு அடி ரோடுங்க, மண் ரோடுங்க. பாருங்கள், இந்த ரோடு தாங்க. ஒரு நூறு அடிக்கு மட்டும் மண் ரோடு, இருபத்தஞ்சு அடிங்க மண் ரோடு. வடக்கு பார்த்த லேண்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதுதாங்க அத்துக்கல். லேண்டுக்கு ஃபுல்லாகவே பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நீட்டாக இருக்குதுங்க. செம்மண்ணுங்க, வடக்கு பார்த்து இருக்குது. அந்த வீடை ஒட்டி தான் லேண்டுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate Palladam. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குது பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. அது மின் நகருங்க. அந்த வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள், அது மின் நகர். அங்கே ஒரு சென்டின் விலை பன்னெண்டு லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு. மின்னகரை ஒட்டுன லேண்டுங்க. இந்த வீட்டை ஒட்டி இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ரைட்டில் பாலக்காடு போகக்கூடிய பைபாஸுங்க, லெஃப்டில் கோயம்புத்தூர் போகக்கூடிய பைபாஸுங்க. ரெண்டு பைபாஸுக்கு இடையில நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து கூப்பிடுற தூரங்க, ஒரு நூறு அடி இரநூறு அடி தான் வருங்க. வடக்கு பார்த்த லேண்டுங்க. லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு அறுபத்தஞ்சுங்க, ஏழை முக்கால் சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. Samy Realestate, உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி. இங்கு ஒரு சென்ட்டின் விலை அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.